ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஒன்று பேதுரு ஐந்து ஏழு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார். அவரே சகலத்தையும் சிருஷ்டித்தார். தாம் உண்டாக்கின ஒவ்வொன்றையும் பார்த்து ரசித்தார். அது நல்லது என்று கண்டார். பூமியும் அதில் உள்ள அனைத்தும் தேவனுக்கு மிகுந்த திருப்தியையும் மகிழ்ச்சியையும் கொடுத்தது. அத்தனை சிருஷ்டிகளிலும் மிகுந்த கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். சகலத்தையும் நல்லது என்று கண்டவர் அவை நல்லவையாகவே இருக்க வேண்டும் என்று விரும்பினார். மனிதன் பாவத்தில் விழுந்தபோது இந்த பூமியும் சபிக்கப்பட்டது, தீமையும் உண்டானது. ஆனாலும் தேவன் கைவிடவில்லை. இன்றும் காட்டுப்பூவுக்கு உடுத்து வைப்பதிலும் காகங்களை போஷிப்பதிலும் தேவன் தமது கிருபையை விளங்க பண்ணிக்கொண்டே தான் இருக்கிறார். அப்படி இருக்க தமது சாயலில் அவருக்கென்றே படைக்கப்பட்ட நம் விஷயத்தில் அவர் பாராமுகமாய் இருப்பாரா? அவர் தமக்கென்று தாமே படைத்த மனிதன் மீது கரிசனை உள்ள தேவன் என்பதை அடிக்கடி நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆகையால் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நம்மை சூழ்ந்திருக்கிற மக்களும் நாமும் கூட தான் பலவிதமான வாழ்க்கை போராட்டங்களில் சிக்கி தவிக்கிறோம். ஆனால் நமக்கு ஒரு ஆண்டவர் உண்டு. அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் என்ற விசுவாசத்தோடு அவரிடம் பாரங்களை இறக்கி வைப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய பொறுமையும் உள்ள பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். நல்ல ஆண்டவரே, மனுக்குலத்தின் மீது நீர் வைத்துள்ள அன்பையும் கரிசனையும் குறைந்தது ஒருவருக்காவது அடியேன் எடுத்துச் சொல்ல உங்க அருள் தந்தருளும். அப்பா, இந்த நாளில் எங்கள் அனைவரது வாழ்க்கையையும் உமது திருக்கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். உம் சித்தம் எங்கள் வாழ்வில் நிறைவேறட்டும். உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு போதித்தருளும். உங்க நல்ல ஆவி எங்களை செவ்வையான வழியில் நடத்தட்டும். தேவனே, நம்பிக்கை இழந்து போயிருக்கிறவர்கள் வாழ்வில் உம்முடைய நம்பிக்கையால் அவர்களை பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்பா, அனைத்து மக்களின் வாழ்வில் உள்ள கபடங்களும் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசன நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிற அனைத்து மக்களும் உம்மை சார்ந்து நின்று உம்மையில் வைத்திருக்கிற விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் மென்மேலும் வெற்றிகளை பெற்று அனுபவிக்க ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் போக்கையும் வரத்தையும் தேவரீர் பாதுகாக்க வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் அப்பம், தண்ணீர், வருமானம், விவசாயம், வேலை, தொழில், வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படவும் அவர்கள் குடும்ப தேவைகள் சந்திக்கப்படவும் ஜெபிக்கிறோம். சமூக வலைத்தளங்களில் திருமணத்திற்காக வரன் தேடித் தருகிறோம், வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருகிறோம், கடன் வழங்குகிறோம் என மோசடி செய்பவர்களிடம் மக்கள் ஏமாற்றம் அடையாமல் காக்கப்படவும், மோசடிகளில் ஈடுபடுகிறவர்கள் மனம் திரும்பவும் தீய வழிகளிலிருந்து விடுவிக்கப்படவும், தீமையான காட்சிகளை பார்த்து அடிமைப்பட்டு போனவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் காணப்படுகிற பகை, விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள் முற்றிலும் நீங்கி போகவும் ஒருமனம் ஒற்றுமையோடு ஐக்கியமாக வாழவும் தேவ சமாதானத்தால் நிறைத்து ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். தங்களது அருமையானவர்களை இழந்து தவிக்கிற குடும்பத்தினருக்கு ஆறுதல் உண்டாக செய்தருளுங்க. கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் விடுவிக்கப்படவும், கடனை தீர்ப்பதற்கான வழிகள் ஏற்படவும், வேலைக்கான நேர்காணலுக்கு செல்லுகிறவர்களுக்கு கர்த்தரின் கண்களில் தயவு கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டும் தொடர் சிகிச்சைகளில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கும், மிஷினரிகள், ஊழியர்கள், ஊழியர் குடும்பங்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிற கர்த்தர் அவர்கள் காயங்களை ஆற்றி தேவரீர் ஒவ்வொருவரையும் உங்கள் தழும்புகளால் குணப்படுத்தி பலப்படுத்திட வேண்டுதல் செய்கிறோம். தேவனே, எங்கள் கிராமங்கள், பட்டினங்கள், மாநிலம், எங்கள் தேசம் மற்றும் உலகம் முழுவதிலும் உங்கள் புதுப்பித்தலின் ஆவியை ஊற்றி அருள ஜெபிக்கிறோம். அனைத்துலக மக்களும் இரட்சகரை அறியவும் ரட்சிக்கப்படவும் மனம் திரும்பவும் தேவரீர் கிரியை செய்வீராக. மதுப்பிரியர்கள், புகைப்பழக்கம், புகையிலை பழக்கம், போதைப் பொருள் அடிமைத்தனத்தில் சிக்கி தவிக்கிற மக்கள் விடுவிக்கப்படவும், குடும்பங்களில் வறுமை, வேதனை, துன்பம் மாறி மகிழ்வான சூழ்நிலை உருவாகவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருமண வயதடைந்த பிள்ளைகள் வாழ்வில் திருமண தடைகள் அகலவும், குடும்பம் கட்டி எழுப்பப்படவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், பிள்ளைக்காக காத்திருப்போர் குறைகள் அகற்றி துயரம் மாறச் செய்து சந்தான விருத்தி அடைய செய்யவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.